பொதுவில் பெரியவர்கள் சொன்னால் பெருமாள் சொன்னது மாதிரி என்று ஏற்றுக்கொண்டு போய்விடுகிறவர்கள் பெரும்பாலானவர்கள். ஆனால் நம்முடைய மரபு பெருமாளே சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொண்டு போவதில்லை, குறுக்குச்சால் ஓட்டுவது என்கிற மரபு. கேள்விகள் கேட்காமல் எல்லாவற்றையும் அப்படியே உடன்பட்டு ஏற்றுக்கொண்டு விடுகிற தன்மை நமக்கு பொதுவில் குறைவு என்பதனால் உரையாசிரியர்கள் சொன்னவையெல்லாம் சரியான பொருள்தானா என்பதை குறித்து நமக்கு கேள்விகள் இருக்கும். அப்ப அதுக்கு ஒரு சான்று யுகபாரதியினுடைய நூலுக்குள்ளேயே வருகிறது. உள்ளொளிரும் வார்த்தைகள் என்கிற கட்டுரையில பெண்களுக்கு சொல்வதற்கு ஏதுமில்லாமல் தழைப்பட்ட நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லிக் கொண்டு வருகிறார். நின்னினும் நல்லள் என்று இரண்டாவது பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்து முத பொண்டாட்டிக்கிட்ட ஒருத்தன் அறிமுகம் செய்யறான். நீ நல்லவதான், ஆனா உன்னை விட இவன் நல்லவ அப்படின்னு கூட்டியாந்து விடுறான். அவளும் தங்கச்சி வா அப்படின்னு சேர்த்து வச்சுக்கிறான். அப்ப இவளுக்கு சொல்வதற்கு ஒன்றுமே இல்லையா என்றால் அந்த காலத்தில் இல்லை, அப்படி ஒரு தடைப்பட்ட நிலையில் பெண்கள் வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லிக் கொண்டு வருகிற போது இவர் வந்து இந்த திருக்குறளை காட்டி ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்று அந்த குறளை சொல்லிவிட்டு அதற்கு பரிமேலழகர் என்கிற உரையாசிரியர் எழுதுகிற உரையை இவர் எடுத்து சொல்லுகிறார். என கேட்ட தாய் என்று அதில் வருகிறது இல்லையா குறள்ல, அதற்கு பரிமேலழகர் மெனக்கெட்டு எழுதுகிறார், பெண்ணியல்பால் தானாக அறியாமையின் கேட்ட தாய் அப்படின்னு எழுதுகிறார். பெண்ணினுடைய இயல்பு தானாக அறிய முடியாது.